இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ஒரு எளிமையான வசிய முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். சில வசிய முறைகள் கொஞ்சம் கஷ்டமான வசிய முறைகளாக இருக்கும். அது கையாளுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும் எல்லாருக்கும். ஆனால் இந்த பதிவில் நாங்கள் கொடுத்துருக்கிறது ரொம்ப ஈஸியான, அதே சமயத்தில் உடனே பலன் தரக்கூடியது. நீங்கள் வேணால் முயற்சி பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் எங்களுக்கு கிடையாது. ட்ரை பண்ணுங்கள், பெஸ்ட் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். பெண்கள் கூட பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு தேவையானது ஃபோட்டோ இருந்தால் போதும். இந்த ஃபோட்டோ வந்து உங்களை பார்க்குற மாதிரி இருக்கணும். ஃபோட்டோவில் இருக்கிற நீங்கள் வசியம் செய்ய விரும்பும் நபருடைய கண்கள் நல்லா தெளிவாக இருக்கணும். இதில் விஷயம் இருக்குது, அது ஏன்னு சொல்கிறேன்னா அதனால தான் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணுன்னு சொல்கிறது. இதை பண்ணக்கூடிய நாள் என்ன, எந்த நேரத்தில் பண்ணால் எனக்கு ரிசல்ட் கிடைக்கும், அதையும் இந்த பதிவில் தெளிவாக சொல்லிடுறேன். ஃபோட்டோ வந்து மொபைலில் இருந்தால் கூட போதும், அல்லது உங்கள்கிட்ட ஒரிஜினல் ஃபோட்டோவே இருக்குது, என்கிட்ட காப்பி இருக்குது அப்படின்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லது தான் அது. சில பேர்கிட்ட ஃபோட்டோவே இருக்காது, மொபைல்லையும் இருக்காது, உங்கள் கையில் ஹார்ட் காப்பியும் இருக்காது. ஆனால் அவங்க உருவம் மாத்திரம் நல்லா ஞாபகம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரியான நபர்கள் கூட பண்ணலாம். ஃபோட்டோ இல்லைன்னு சொல்லிட்டு பண்ணாமல் விட்டுறாதீங்க, பண்ணலாம். அதுவும் எப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ மொபைலில் இருக்கிற ஃபோட்டோ வந்து தெளிவாக இருக்கணும், உங்களை பார்க்குற மாதிரி இருக்கணும், அந்த கண்கள் தெளிவாக இருக்கணும். அந்த கண்களை பார்த்து நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்ல போகிறீங்க. நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை சொல்ல போகிறீங்க. நாங்கள் கொடுத்துருக்கிற எண்ணிக்கையில் சொல்லிவிட்டு அந்த ஃபோட்டோவில் இருக்கிற கண்ணை பார்த்து 3 வாட்டி ஊதி விடணும். ஃபோட்டோ மேலே நம்ம ஊதி விடுவோம், அவங்க உருவத்து மேலே ஊதி விடுவோம், அந்த மாதிரி பதிவெல்லாம் பார்த்துருக்கோம். ஆனால் இந்த மந்திரம் அவங்க கண்களை பார்த்து ஊதி விட்டிங்கனாக்கா அந்த கண்கள் உங்கள் மேல் திரும்ப ஆரம்பிக்கும், உங்களை நேசிக்க ஆரம்பிக்கும், உங்கள்கிட்ட பழகிறதுக்கும் பேசுறதுக்கும் ஆசைப்படும். இப்படி ஒரு சக்தி வாய்ந்த முறையை தான் இந்த பதிவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. பெண்களுக்கும் இதே முறை தான். பெண்கள் எல்லா நாட்களையும் பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்டு கூட எல்லோரும் பண்ணலாம். எந்த நாள் வேணும்னாலும் பண்ணலாம், எந்த டைம் வேணும்னாலும் பண்ணலாம். ஃபோட்டோ கண்டிப்பாக இருக்கணும். ஃபோட்டோ இல்லாதவங்க கண்ணை மூடிக்கிட்டு இந்த மந்திரத்தை நாங்கள் கொடுத்துருக்கிற எண்ணிக்கையில் சொல்லி கண்ணை மூடிக்கோங்க. மூடிக்கிட்டு அவங்க உங்கள் எதிர்க்க உக்காந்துருக்கிற மாதிரியும் அவங்க உங்களை பார்த்துட்டு இருக்கிற மாதிரியும் நினச்சிக்கிட்டு அவங்க கண்களை பார்த்து உங்கள் கண்ணை மூடிக்கிட்டு 3 வாட்டி ஊதி விடுங்க, போதும். இப்போ இதற்குண்டான மந்திரத்தை பார்க்கலாம். சுபான் அல்லாஹி வபி அம்திஹி, சுபான் அல்லாஹி வபி அம்திஹி. இதை 33 தடவை சொல்லி ஊதி விடுங்க, நிச்சய வெற்றி உங்களுக்கு கிடைக்கும்.